ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த vaseline வச்சு தான் வந்து வீட்டு குறிப்புகள் பார்க்க போகிறோம். இதை வச்சு என்ன இருக்குது குறிப்பு அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வச்சு நிறைய குறிப்புகள் இருக்குது. பனிக்காலத்தில் வந்து உதடுக்கு அப்புறம் வந்து நம்ம சருமத்தில் இருக்கும் வெடிப்பு ஏதாவது இருந்தால் அதை வந்து சரி பண்ணுறதுக்காக அந்த vaseline வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து அந்த பனிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஒரு ஓரமாக வச்சுருப்போம். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அப்புறம் ரொம்ப நாளாயிருச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்து குப்பையில் தூக்கி போட்டுருவோம். இனிமேல் வந்து குப்பையில் தூக்கி போடாதீங்க. இந்த vaseline வச்சு நம்மளை வந்து வீட்டு குறிப்புகள் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிப் நம்பர் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நம்ம சிஸ்ஸரோ இல்லைன்னா வந்து கத்தியோ வாங்கி வச்சுருப்போம். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலை அப்படின்னா வந்து அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிரும். துரு பிடிச்சதை எப்படி வந்து அந்த துரு பிடிக்காமல் பாதுகாக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற vaseline வந்து எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டாவே போதும். இப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து கத்தி, அப்புறம் கத்திரிக்கோல், அதுக்கப்புறம் அருகாமனை, இப்படி துரு பிடிச்ச பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு மேலே கொஞ்சோண்டு வந்து vaseline வந்து தடவி விட்டீங்க அப்படின்னா அந்த துரு பிடிக்கிற அந்த தன்மை வந்து வரவே வராது. சீக்கிரமாகவே வந்து துரு பிடிக்காது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் நம்பர் 3வது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபங்க்ஷனுக்கு வந்து நல்லா கிராண்டாக போட்டு போகணும், ஃபோட்டோஸ்க்கெலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து இந்த ஜிகு ஜிகுன்னு இந்த ஜிகினா வளையல் வந்து வாங்குவோம். ஆனால் அது வாங்கி முடிச்சோன்னு அதில் என்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜிகினா ஃபுல்லாக வந்து நம்ம ட்ரெஸ்ஸில், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஃபேஸில், இப்படி கையில், இப்படி எல்லா இடத்துலையும் கொண்டு ஒட்டிரும். அது போகிறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அது வந்து நம்ம இப்படி ஜிகினா வளையல் வாங்கினாலுமே அதை வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து இப்போ vaseline வந்து கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து எல்லா வளையலும் படுற மாதிரி நல்லா தடவி விடுங்க. இப்போ இப்படி தடவி விட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஜிகினா கூட கீழே வந்து விழவே விழாது. இதனால் வந்து உங்களோட ட்ரெஸ்ஸில், உங்களுடைய கையில், உங்களுடைய முகத்தில், இதில் எதுலேயுமே வந்து அந்த ஜிகினா படவே படாது. இப்படி குலுக்கி பார்த்தீங்கன்னா ஜிகினா வந்து கீழே விழவே விழாது. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து ஃபங்க்ஷன் நேரத்தில் இப்படி வளையெல்லாம் வாங்கி போடுவோம். இதேமாரி வந்து நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜிகினாவோட கீழே விழாது. நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக அந்த ஜிகினா வந்து நம்ம மேலே படாது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 35 வயசுக்கு மேலேயே வந்து ஃபஸ்ட்டு சுருக்கம் விழுகுது இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கைகள் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி வந்து கைகளுக்கு தண்ணி வந்து பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து சுருக்கம் விழுக ஆரம்பிச்சிடும். நம்மளை எப்பொழுதுமே வந்து பாத்திரம் விளக்கிக்கிட்டே கிச்சனில் வந்து அந்த தண்ணியிலேயே நம்ம கைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமே வந்து சுருக்கமாயிரும். அதை வந்து போக்குறதுக்கு கைகளை வந்து vaseline வந்து நீங்கள் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாத்திரம் விளக்குனாலோ இல்லைன்னா வந்து தண்ணியில் வந்து நீங்கள் என்ன வேலையை செஞ்சாலும் உங்களுடைய கைகளை வந்து சீக்கிரமே வந்து சுருக்கங்கள் விழாது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெண்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லெதர் பேக் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து வாங்கி வச்சுருப்போம். அது வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம போக போக அந்த லெதர் பேக்கோட அந்த ஷைனிங் தன்மை வந்து குறைஞ்சிரும். அந்த ஷைனிங் தன்மை வந்து அப்படியே வந்து கொண்டு வரதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வந்து ரோஸ் வாட்டர் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2-3 ட்ராப்ஸ் மட்டும் நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதோடையே வந்து கொஞ்சோண்டு வந்து கைகளில் வந்து vaseline எடுத்து இந்த மூணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு ஜெல்லு மாதிரி ஒரு மாதிரி ஃபார்ம் ஆகி இருக்கும். இப்போ வந்து அதை கொண்டுட்டு உங்களை நீங்கள் வந்து ஒரு துணிகளில் இல்லைன்னா வந்து உங்கள் கைகள்லையோ அப்படியே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பேக்கில் வந்து தொடச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த பேக்கோட வந்து உடனே உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். அப்படியே வந்து உடனே வந்து நல்லா ஷைனிங் வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் வந்து நீங்கள் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா நல்லா வந்து ஷைனிங்காக உங்கள் பேக் இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வந்து லெதர் பேக் இருக்குது, ஷைனிங் கம்மியாக போயிருக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த பேக் வேண்டான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து புது பேக் வாங்க வேண்டாம். இந்த பேக்கையே வந்து பழைய பேக்கையே நல்லா புதுசு போல் வந்து நம்ம வந்து மாற்றிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மரக்கதவோ இல்லைன்னா வந்து மர ஜன்னலோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கதவுல வந்து அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற vaseline வந்து கொஞ்சோண்டு எடுத்து இப்போ வந்து உங்களுடைய கதவுகளில் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கதவு வந்து நல்லா ஷைனிங் ஆயிரும், பார்க்கவே வந்து புதுசு போல் இருக்கும். இந்த டிப்ஸை வந்து உங்களுடைய மர சம்மந்தப்பட்ட பீரோல் இல்லைன்னா கதவு, நீங்கள் வந்து மர சம்மந்தப்பட்ட எந்த பொருள் வச்சுருந்தாலும் அதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுடைய கதவு, ஜன்னல், பீரோல் இப்படி எந்த பொருளில் வந்து நல்லா வார்னிஷ் பண்ண மாதிரியே இருக்கும், நல்லா பளபளப்பாக இருக்கும், புதுசு போலவே இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து vaseline வந்து கொஞ்சம் எடுத்தாவே போதும், நம்ம வந்து கதவு ஃபுல்லாக வந்து பளபளப்பாக்கிடலாம். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்ககிட்ட வந்து ஒரு புது செருப்பு இல்லைன்னா வந்து பழைய செருப்பே வந்து காலை வந்து கடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம அதை என்ன பண்ணுவோம், அதை வந்து போடவே மாட்டோம், அப்படி தனியாக எடுத்து வச்சிரும் காலை கடிக்கு செருப்பு அப்படின்னு. காலை கடிக்கக்கூடாது அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து எந்த செருப்பு உங்களுக்கு வந்து காலை கடிக்கோ அதை எடுத்து வச்சுட்டு இப்போ vaseline வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மேல் பக்கம் அந்த இடத்துலையும் அந்த இடத்துல வந்து நீங்கள் லைட்டாக போட்டு அப்படியே வந்து தடவி விட்டீங்க அப்படின்னா அந்த காலை கடிக்கிற தன்மை வந்து வரவே வராது. உங்கள்கிட்ட vaseline இல்லை அப்படின்னா நீங்கள் மெழுகு இருக்குது பாருங்கள், அதை கூட வந்து நம்ம வந்து தடவி விட்டாலும் நம்மளுடைய காலை வந்து கடிக்கவே கடிக்காது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கடைசி டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து Black colour shoe வந்து ஸ்கூல் ஷூவோ இல்லைன்னா வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷூவோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அந்த பாலிஷை வச்சு நம்ம பாலிஷ் பண்ணுவோம். பாலிஷ் பண்ணும்போது நல்லா ஷைனிங்காக இருக்கும். இல்லை பாலிஷ் இல்லை தீந்து போச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து எந்த ஷூவை வந்து Black colour shoe use பண்ண போகிறோமோ அந்த இடத்துல வந்து கொஞ்சோண்டு வந்து வேஸ்லினை தடவி நீங்கள் வந்து எப்பொழுதும் யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா ப்ரெஷ்ஷை போட்டு நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த பளபளப்பு தன்மை வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும். இது வந்து Black colour வந்து ஸ்போர்ட்ஸு ஷூக்கு, அப்புறம் வந்து ஸ்கூலில் யூஸ் பண்ணுற ஷூக்கு, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷூக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உடனே உங்களுக்கு தெரியுதா ஷைனிங்காக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்து பாருங்கள், vaseline போட்டு நான் தேய்ச்ச உடனே எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நான் இன்றைக்கி போட்ட எல்லா டிப்ஸுமே வந்து வேஸ்லினோட பயன்பாடுகளை பற்றி தான் போட்டிருக்கேன். நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லி பனிக்காலத்தில் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மிச்ச நேரத்தில் ஓரமாக வைக்காமல் அதை வந்து யூஸ் பண்ணாமல் கீழே குப்பையில் போடாமல் இதேமாரி டிப்ஸை வீட்டு குறிப்புகளுக்கு நம்ம வந்து vaseline வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இன்னும் உங்களை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக வந்து என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோவோட உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.